கோவையில் பல்வேறு வில்லா மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை வழங்கி வரும் நிவாசன் ஹோம்ஸ் நிறுவனத்தின் ஒரு பிரிவான நிவாசன் ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனம் சார்பில் கோவை கொடிசியா தண்ணீர் பந்தல் சாலை அருகே அத்வயா என்ற பெயரில் முதியோர்களுக்கான நட்சத்திர விடுதி பாணியில் ஒரு பிரத்யேக தங்கும் விடுதி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரில் குத்தகை அடிப்படையில் லீஸ் பேஸ்ட் செயல்படும் முதல் சீனியர் லிவிங் கம்யூனிட்டி இதுவாகும். இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு இன்று இந்த வளாகத்தில் நடைபெற்றது. நிவாசன் ஹோம்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சீனிவாசன், இயக்குனர் அஸ்வின் மற்றும் நிவாசன் ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனத்தின் இயக்குனர் வித்யா செய்தியாளர்களை சந்தித்தனர். ஐம்பத்தைந்து வயதுக்கு மேல் உள்ள நபர்கள் தங்களின் குடும்பத்தினர் வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு செல்லும் போது முதியவர்களின் உடல், மனம் மற்றும் அமைதி என அனைத்து தேவைகளை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஒரு நவீன தங்கும் விடுதியில் மிகவும் சௌகரியமாக நிம்மதியுடன் தங்கலாம் என கூறினர். அத்வயாவில் தங்கும் முதியவர்கள் தங்கள் சுதந்திரத்தை இழக்காமல் அதே சமயம் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் நாற்பத்தெட்டு ஒற்றை படுக்கையறை ஸ்டுடியோ அடுக்குமாடி குடியிருப்புகளும் மூன்று இரண்டு படுக்கையறை குடியிருப்புகளும் உள்ளன. இவற்றில் வழுக்காத தரைத்தளம், பிடிமான கம்பிகள், அகலமான கதவுகள் மற்றும் அவசர அழைப்பு வசதிகள், இருபத்தி நான்கு மணி நேர மின்சாரம் மற்றும் சக்கர நாற்காலி, வீல்சேர் எளிதாகச் செல்லும் வசதி வழங்கப்பட்டுள்ளது. முதியோர்களின் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பிரபல பி எஸ் ஜி பிஎஸ்ஜி மருத்துவமனை மற்றும் சேது ஆயுர்வேத மருத்துவமனையுடன் இணைந்து மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகின்றன. இந்த வளாகத்தில் இருபத்தி நான்கு மணி நேர செவிலியர் கண்காணிப்பு மற்றும் அழைப்பின் பேரில் மருத்துவர் வசதி கிடைக்கும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான சைவ உணவுகள் தயாரித்து வழங்கப்படும். வீட்டு வேலைகளைப் பற்றிய கவலை இல்லாமல் முதியவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க தியானம் செய்ய தனி அரங்கு மற்றும் யோகா பயிற்சிகள் வழங்கப்படும். நூலகம், உள்விளையாட்டு அரங்கம் மற்றும் பசுமையான பூங்காக்கள் உள்ளன. உறவினர்கள் வந்தால் அவர்கள் தங்க தனி விருந்தினர் இல்லமும் உண்டு. ஐம்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் தனியாகவோ அல்லது கணவன் மனைவியாக இருவரும் இணைந்து தங்கலாம். குறைந்தபட்சம் ஆறு மாதங்கள் முதல் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இங்கு தங்கலாம். முன்பதிவு செய்ய ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஒன்பது இரண்டு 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 அல்லது ஒன்பது எட்டு நான்கு இரண்டு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஏழு ஒன்று என்ற எண்களை அழைக்கலாம். இவ்வாறு அவர்கள் கூறினர்.
நான் சீனிவாசன் அஹ், நிவாசன் ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீசஸ்லேருந்து பேசுகிறேங்க. அத்வயா co living community living senior community living facility நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து வயசான காலத்தில் வருத்தம் இல்லாமல் வசந்த காலமாக மாக் மாற்றுறதுக்குரிய அத்தனை ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம்.